காலை மணி 9 ஆகுது. அஜ்மல் வேலைக்கு போகாமல் நல்ல குரட்டை விட்டு தூங்கிக் கொண்டு இருந்தான். பக்கத்தில் இருந்த அவனுடைய போனில் கால் வருகிறது. அந்த போன் சப்தம் கேட்டு கூட அவனால் எழுந்து இருக்க முடியவில்லை. அப்படி ஒரு தூக்கம் தூங்குகிறான். போனும் ஃபோல் ரிங் அடிச்சு கட் ஆகுது. ஏதோ செத்த பொணம் தூங்கிறவன் போல தன்னை மறந்து மெய் மறந்து தூங்குகிறான். அடுத்த 5 நிமிடத்தில் மறுபடியும் கால் வர இந்த முறை அவனுக்கு லேசா முழிப்பு வருது. தூங்கிடு இருக்கும் போது தான் சும்மா லூசு மாதிரி கால் பண்ணுவாங்க. திட்டுக்கொண்டே போனை எடுத்து காதில் வைத்தான். சரி, இந்த கதையை கேட்பதற்கு முன்னால் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சிக்கோங்க. வாங்க கதைக்கு போவோம். ஹலோ, யாரு? யாரா? டேய், நான் உன் மனைவி ஹானியா பேசுறேன். எப்போதும் ஆபீஸ் போகும்போது கால் பண்ணிட்டு தான் போவ, இன்னைக்கு இன்னும் கால் வரலையே. சார் என்ன மறந்துட்டு ஆபீஸ் போயிட்டாரா? ஆபீஸ் போன தானே கால் பண்ணனும். நான் தான் போகலியே. லீவா? ஆமா. அடப்பாவி, வேலைக்கு சேர்ந்து ஒரு மாதம் கூட ஆகல, அதுக்குள்ள லீவா? ஆமா, லீவ் தான். நான் போய் ரூம் பார்க்க போறேன், உன்னை இங்க கூட்டி விட்டு வரணும். அஜ்மல் இப்போ இருக்கிறது சென்னை. அங்க தான் வேலை பார்த்து கொண்டு இருக்கிறான். ஹானியா அவங்க சொந்த ஊரு திருநெல்வேலியில் இருக்கிறாள். 2 பேருக்கும் கல்யாணம் ஆகி ஒரு 5 மாதம் தான் ஆகிறது. அஜ்மல் என்ஜினியர் படித்து முடித்து விட்டு ஒரு 3 வருஷம் வெளிநாட்டில் வேலை பார்த்தான். அது அவனுக்கு ரொம்ப போர் அடித்து போய் ஊரோட வந்து விட்டான். வீட்டுக்கு ஒரே பையன். அவனோட அப்பா அவங்க சொந்த ஊரிலே ஒரு சூப்பர் மார்க்கெட் வச்சு இருந்தார். அப்பாக்கு உதவியா இருக்கட்டும்னு அவனும் ஒரு 2 வருஷம் அவனோட சொந்த கடையிலே வேலை பார்த்து வந்தான். வயதும் போயிட்டு இருக்குன்னு ஊரிலே ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைத்து விட்டாங்க. பொண்ணு பேரு ஹானியா பேகம். அவளும் திருநெல்வேலி தான். இப்போ தான் இன்ஜினியர் முடித்து இருக்கிறாள். வேலைக்கெல்லாம் போகவில்லை. அவ அப்பா சவூதி அரேபியாவில் வேலை பார்க்கிறார். மகளோட திருமணத்திற்கு வந்து விட்டு திரும்ப அந்த நாட்டிற்கு வேலைக்கு போய்விட்டார். ஹானியா நல்ல பொண்ணு. குடும்பத்திற்கு ஏற்றாற் போல் அவங்க வீட்டில் வளர்த்து இருக்காங்க. நல்ல சமைக்க தெரியும். உடம்பு குண்டாகவும் இல்லாமல் ஒல்லியாவும் இல்லாமல் இருந்தாள். கல்யாணம் ஆகி ஒரு 2 மாதம் அஜ்மல் ஹனியாவே நன்றாக கேம் விளையாடினார்கள். பாவம் யாரு கண்ணு பட்டுச்சோ. அவங்க கடையில் இருந்து வருகிற சம்பளம் அவங்க வீட்டுக்கு செலவுக்கு சரியா வந்தது. இவளை வெளியே கூட்டி கொண்டு போறது, வெளியே சாப்பிடுறது, ஊர் சுத்துறது இது எதுக்கும் பற்றவில்லை. அஜ்மல் என்ன பண்ணா திரு திருன்னு முழித்து வந்தான். ஹானியா கிட்ட இத பத்தி சொன்னான். வேற ஏதாவது வேலை செய்யலாம். அதுக்கு அவள் என்ன வேலை செஞ்சாலும் நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுவேன். யாரது உன் பிரெண்ட் கிட்ட ஐடியா கேளுடான்னு சொன்னாள். அப்போ தான் அஜ்மலுக்கு ஞாபகம் வருது.
சென்னையில் மணிகண்டன் ஒரு நண்பன் இருக்கான். நல்ல வேலை, இன்ஜினியர் தான். இப்போ வித் கம்பெனி அசிஸ்டன்ட் மேனேஜர். மாதம் 1 லட்சம் வாங்குவான். நானும் அவனும் ஒன்னா வெளிநாட்டில் ஒரே கம்பெனியில் வேலை செய்தோம். நான் ஊருக்கு வந்து செட்டில் ஆனதும் அவனும் முடிச்சு விட்டு சென்னையில் வந்து வேலைக்கு சேர்ந்து விட்டான். அவனும் என்ன ரொம்ப நாளா கூப்பிடு கொண்டே இருக்கான். எனக்கு ஒரு நல்ல ஆள் தேவைப்படுது மச்சான், நீ என் கூட வந்து வேலை பாருடா, நல்லா சம்பாதிக்கலாம். நான் தான் ஊரில் கடை இருக்கு, அங்க எதுக்கு போகணும்? இதற்கு பேசாம நான் வெளிநாட்டில் இருப்பேன்னு போகவில்லை. இருந்தாலும் வேலையை தாண்டி ரெண்டு பேருக்கும் நல்ல நட்பு இருந்து வந்தது. அஜ்மல் திருமணத்துக்கு வந்து மணி ஹானியா பார்த்து வாய் அடைச்சு நின்னான். எங்க இருந்து இவனுக்கு இப்படி ஒரு அழகான பொண்ணு கிடைச்சதுன்னு மனசுக்குள் புலம்பிக்கிட்டான். அஜ்மல், இப்போ நான் கொஞ்ச நாள் சென்னையில் வேலை பார்க்க போறேன். உன்னையும் அங்க போய் பார்த்து விட்டு சீக்கிரம் கூட்டி போறேன் என்று சொன்னான். அஜ்மல் வீட்டில் எல்லாருக்கும் இத பத்தி சொன்னதும் சம்மதம். ஹானியாதான் புருஷனை புரிஞ்சு இருக்கணும்னு கொஞ்ச சோகமா இருந்தாள். இருப்பினும் அவன் சீக்கிரம் கூப்பிடுறேன் தான் சொல்றான் சம்மதம் தெரிவித்தாள். இப்போ அஜ்மல் சென்னையில் வேலைக்கு சேர்ந்து ஒரு மாதம் ஆச்சு. மணியோட ரூமில் தான் தங்கி இருக்கிறான். மொத்தம் ரெண்டு பேரு தான். ரெண்டு பேரும் ஒரே ஷிப்டில் வேலைக்கு போக மாட்டாங்க. மணி காலையில் போன இவன் நைட்டு. அடுத்த ஓரிரு நாளில் அப்படியே ஷிப்ட் சேஞ்ச் பண்ணுவாங்க. காரணம் இவனும் நல்ல வேலை தெரிஞ்சவன். ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் போனால் அடுத்த ஷிப்டில் ஆள் ஒழுங்கா வேலை செய்ய மாட்டாங்க. அவுட்புட் வராது. இது மணியோட பிளான். இன்னைக்கு அஜ்மல் லீவ் போட்டு விட்டு வீடு தேட போறான் அவன் மனைவி ஹானியாவை இங்க கூட்டிக் கொண்டு வருவதற்கு. அஜ்மல் ஒரு வழியாக தேடி அலைந்து ஒரு ரூமை பார்த்து உறுதி செய்தான். 1 BHK room, ஒரு ஹால், ஒரு பெட்ரூம், அவங்க ரெண்டு பேருக்கும் அது போதும். அட்வான்ஸும் கொடுத்து வந்தான். இந்த விஷயத்தை கால் பண்ணி மணி கிட்ட சொன்னான். அதற்கு மணிகண்டன், அந்த ரூம் இங்க இருந்து தூரமா இல்ல பக்கமா? அஜ்மல், பக்கத்து தெரு தான் மச்சான். மணி, ஏண்டா நம்ம பில்டிங்கில் பிளாட் இருக்கு, ஏன் அங்க போய் பார்த்த? உனக்கு ஏதாவது உதவி தேவை பட்டா நான் பக்கத்தில் இருந்தால் உனக்கு யூஸ்ஃபுல் இருக்கும், அதான் சொன்னேன். அஜ்மல், இல்ல மச்சான், அப்படி ஏதாவது பிரச்சனை வந்தா சொல்றேன், நாளைக்கு நான் கிளம்புறேன். மணி, நாளைக்கா? ஹானியா எப்போ வருகிறாள்? அஜ்மல், அவள் வர ஒரு வாரம் எடுக்கும், நான் மட்டும் போய் வீட்டை செட் பண்ணணும், தேவையானதை வாங்கணும், அதான் போகணும். மணி, ஓகே டா. அஜ்மல் போனை கட் பண்ணி விட்டு மணி ரூமிற்கு நடந்து போனான். அவன் இருப்பது 5வது மாடி. லிப்டில் ஏறி சென்று ரூமிற்கு சென்று கதவை திறக்க சாவியை எடுத்தான். கதவு உட்புறம் பூட்டி இருந்தது. வெளியே வாசலில் ஒரு ஆளோட செருப்பு கிடந்தது. யாருன்னு தெரியலை. உள்ளே இருந்து பேசுற சத்தம் கேட்டது. நான் என்ன பேசுறாங்க கதவு பக்கத்தில் போய் கேட்டேன். அன்னோன், யாரு மணி? ஹானியா? உன்னோட லவ கீர்த்தனா தானே, எப்போடா லவ்வரை மாத்துன?
மணி, ஹானியா என்னோட லவ்வர் இல்லை, என் ஃப்ரெண்ட் அஜ்மல் மனைவி. அன்னோன், இங்க உன் கூட தங்கி இருந்தான் அவன் தான் அஜ்மலா? மணி, ஆம், அவன் இன்னைக்கு வெளியே வேற ரூம் பார்த்து இருக்கிறான். அவங்க ஃபேமிலி இங்க வருது. அன்னோன், சரிடா. ஹானியா உன் லவ்வர் கீர்த்தனா அளவுக்கு அழகா இருப்பாளா? மணி, டேய் கீர்த்தனா அளவுக்கா? கொஞ்சம் இரு, என் போனில் அஜ்மல் கல்யாணத்தில் எடுத்த போட்டோ இருக்கு, காட்டுறேன் பார். போனை எடுத்து இவள் தான் ஹானியா எப்படி இருக்கா? இவள் என் லவ்வர் கீர்த்தனா எப்படி இருக்கா? இரண்டு பேரில் யாரு அழகு? அன்னோன், ஹானியா தான். என்னடா ஒரு அழகு, அடடா தங்க சிலை மாதிரி அவ்ளோ அழகா இருக்கா. மணி, டேய் அவள் என் ஃப்ரெண்ட் வைஃப், நல்ல பொண்ணுடா. அன்னோன், என்னடா நல்லவன் மாதிரி பேசுற? இது நீ நேற்று அனுப்புன போட்டோ. அஜ்மல்க்கு இப்போ தான் புரியுது. கலையில் ஆபீஸ் போகும்போது குப்பை தொட்டியில் நிறைய கேம் விளையாடின பொருள்கள் இருக்கும். யாரு என்ன பண்ணுற? கண்டிப்பா மணி தான் இருந்தாலும் அதை பத்தி அவனிடம் கேட்டது கிடையாது. இப்போ தெளிவா தெரியுது. நான் வேலைக்கு போகும் போது அவனோட லவ்வர் கீர்த்தனாவை கூட்டிக் கொண்டு வந்து கேம் விளையாடுறன். கேம் விளையாடுவது தப்பு இல்லை. ஆனால் கேம் விளையாடும் போது போட்டோ எடுத்து இவனுக்கு ஏன் அனுப்பணும்? இவன் யாரு? மணி வேற இவன் நிறைய ஹெல்ப் பண்ணி இருக்கேன்னு சொல்றான். அப்படி என்ன ஹெல்ப் பண்ணி இருக்கான்? கண்டு பிடிக்கணும். நல்ல வேளை நான் தான் வேற தெருவில் ரூம் பார்த்து இருக்கேன். அன்னோன், மணி, நீ ஹானியா கீர்த்தனா யார் கூட கேம் விளையாடுவ? அஜ்மல், இது சரிப்பட்டு வராது. காரிடார்ஸ்ல வேற சிசிடிவி கேமரா இருக்கு, ரொம்ப நேரம் நின்றால் சந்தேகம் வரும். மணி, அது வந்து கா. கதவை தட்டும் சப்தம் கேட்க, ஐயோ யாருடா? குமார் கோவம் பட மணி எழுந்து வந்து கதவை திறந்தான். அஜ்மல், என்னடா மணி வீட்டில் இருக்க, சீக்கிரம் வந்து விட்ட போல. அஜ்மல் உள்ளே வந்து பார்க்கிறான். கூட ஒரு ஆள் இருக்கிறார். இவரை பார்த்து இருக்கிறேன் இதே பில்டிங்கில், ஆனால் அறிமுகம் கிடையாது. நான் வந்த ஒரு மாதம் தான் ஆகுது. வேலைக்கு போகும்போது பில்டிங் விட்டு கீழே போகும்போது பார்த்து இருக்கிறேன். மணி தான் அறிமுகம் செய்து வைத்தான். மச்சான், இவன் பேரு குமார். இந்த பில்டிங் எல்லா பிளம்பிங் எலக்ட்ரிஷியன் ஒர்க் எல்லாம் இவன் தான் பார்ப்பான். யாரு வீட்டில் என்ன பிரச்சனை வந்தாலும் இவனை தான் கூப்பிடுவாங்க. என்னோட ரூமுக்கு பார்ட்னர். கீழே வாட்ச்மேன் ரூம் பக்கத்திலே ஒரு ரூம் உண்டு, அதுல தான் இவன் தங்கி இருக்கிறார். அஜ்மல், ஓம் சரிடா. குமார், ஹாய் சார், எப்படி இருக்கீங்க? கை நீட்டினான். அஜ்மல் மனதிற்குள் ஏண்டா என் பொண்டாட்டியை கேம் விளையாடணும்னு பேசி விட்டு கையை வேற கொடுக்கிறியா? ஒரு அறை விடலாம் இருக்கேன், சரி காட்டிக்க கூடாது, நல்ல இருக்கேன்.
குமார் பார்க்க 38 வயது இருக்கும், நல்ல உயரம், தொப்பை எதுவும் இல்லாமல் கரெக்ட் ஃபிட் ஆக இருக்கிறான். அஜ்மல், மணி நான் என்னோட திங்ஸ் எல்லாம் எடுத்து விட்டு போறேன். இன்னைக்கு போன தான் கரெக்டாக இருக்கும். மணி, சரிடா, ஏதாவது ஹெல்ப் வேணும்னா கேளு. குமார் அவனோட திங்ஸ் எடுத்து போறான், கொஞ்சம் ஹெல்ப் பண்றியா? அஜ்மல், வேணாம் மணி, எனக்கு பெருசா ஒரு லக்கேஜும் கிடையாது, 2 பேக்கு மட்டும் தான் நானே எடுத்து கொண்டு போறேன். நீங்க பேசுறது கண்டினியூ பண்ணுங்க, நான் ஏதாவது உதவி தேவைப்பட்டால் சொல்றேன். பாய் டா என்று குமாருக்கும் மணிக்கும் பாய் சொல்லிட்டு அஜ்மல் கிளம்பினான். அஜ்மல் ஒரு வழியாக அவன் பார்த்த ரூமிற்கு வந்து சேர்ந்தான். நல்ல பெரிய ஹால். ஹானியாவிற்கு கால் பண்ணி விஷயத்தை சொன்னான். அவள் ரொம்ப சந்தோஷப்பட்டாள். ஒரு வாரத்தில் உனக்கு டிக்கெட் போடுறேன், இங்க வந்து சேரு, கேம் விளையாடணும்னு சொன்னான். அன்றைக்கு நைட்டு அஜ்மல் தனியா தான் தூங்கினான். ஹானியா கிட்ட போன் பேசிட்டு சும்மா தான் இருந்தான். ஏதாவது ஆங்கில படம் பார்க்கலாம் பார்த்தன். அப்போ ஒருத்தன் டெலிகிராம் மெசேஜ் பண்ணான். ஹாய், உங்க நேம் என்ன? இவன் இப்படி சாட் பண்ணினது இல்லை. உடனே ஒரிஜினல் நேம் சொல்லி விட்டான். என் பெயர் அஜ்மல், உங்க பெயர் என்ன? அவன் பதிலுக்கு சம்பத் சொன்னான். சம்பத், என்ன ப்ரோ பண்ணுறீங்க? அஜ்மல், சென்னையில் ஒர்க் பண்றேன். நீங்க? சம்பத், நானும் சென்னையில் தான் ப்ரோ இருக்கிறேன். Ajmal, okay bro. Sampath, married ah or unmarried ah? Ajmal, married தான் bro. Sampath, super bro, wife name என்ன bro? Ajmal, Haniya Begum. Sampath, nice name. Ajmal, thank you. அஜ்மல்க்கு ஒன்னும் புரியலை. எவனோ ஒருத்தர் கிட்ட நாம ஏன் நம்ம வைஃப் நேம் சொல்ல வேண்டும்? என்ன ஆச்சு நமக்கு? சரி பார்ப்போம் என்ன தான் நடக்குது. சம்பத், மேரேஜ் ஆகி எவ்வளவு நாள் ஆச்சு? அஜ்மல், 2 மாதம் தான். சம்பத், சூப்பர் ப்ரோ. வைஃப் எங்க ப்ரோ இருக்காங்க? அஜ்மல், அவள் எங்க சொந்த ஊர் திருநெல்வேலியில் இருக்கிறாள். சம்பத், என்ன ப்ரோ, கல்யாணம் ஆகி 2 மாதம் தான் ஆகுது, ஏன் ப்ரோ தனியா விட்டுட்டு வந்தீங்க? அஜ்மல், அடுத்த வாரம் இங்க வருவா. சம்பத், சூப்பர், உங்க மனைவி ஏஜ் என்ன? அஜ்மல், 24. சம்பத், எப்படி இருப்பாங்க, ஒயிட் ஆ இல்ல பிளாக் ஆ? அஜ்மல், ஒயிட் தான் ப்ரோ. நான் கேம் விளையாடலாமா சொல்லுங்க. யாருங்க நீங்க என்றேன். சம்பத், நான் டெய்லர் ப்ரோ. சரி நாளைக்கு பேசலாம். அஜ்மல், அப்படி ஒன்னும் இல்லை, நாங்க யார் கூடயும் கேம் விளையாடனது இல்லை என்றான். சரி நான் கேம் விளையாடுறேன், பார்ப்போம், பாய்.